அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். தேவன் அதன் நடுவிலே இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இன்றைக்கு ஆண்டவர் நம் மத்தியிலே இருக்கும் பொழுது, உங்கள் மத்தியிலே இருக்கும் பொழுது, உங்களோடு கூட இருக்கும்போது ஆண்டவர் நிச்சயம் சகாயம் பண்ணுவார். உங்களை சுற்றி பூமி நிலை மாறி போனாலும், மலைகள் நடு சமுத்திரத்திலிருந்து சாய்ந்து விழுந்தாலும், ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அது பெருகி பர்வதங்கள் அதிர்ந்து போனாலும் நாம் பயப்பட தேவையில்லை. இப்படி எல்லாமே தலைக்கீழாக உங்களை சுற்றி நடந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுவார், சொல்லுகிறார், தேவன் சகாயம் பண்ணுவார். அதற்கு தேவன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு தேவன் நிச்சயம் சகாயம் பண்ணுவார். தேவன் உங்கள் வீட்டில் இருக்கிறாரா? உங்களோடு கூட இருக்கிறாரா? உங்களை சுற்றி சூழ்நிலைகள் பாதகமாக தலைகீழாக ஒரு அமைதியான சூழ்நிலை இல்லாமற் போனாலும் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இந்த நாள் காலை பொழுதில் முதற்கொண்டு ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறதை இந்த நாளில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களை சுற்றி கொந்தளித்த சூழ்நிலைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா இதுவரைக்கும்? உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்த பர்வதங்கள், பாதுகாப்பாக இருந்த மனிதர்கள், பாதுகாப்பாக இருந்த சூழ்நிலைகள் அதிர்ந்து போனாலும், உங்களுடைய வருமானங்கள் தலைகீழாக மாறி நடு சமுத்திரத்திலே விழுந்து விட்டது போல உங்களை சுற்றி நடந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ண போகிறார். எதையெல்லாம் இழந்தீர்களோ, எங்கெல்லாம் உங்களுக்கு சகாயம் வேண்டுமோ அந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் சகாயம் பண்ணுவார். மனிதர் கண்களில் உங்களுக்கு சகாயங்களை உண்டு பண்ணுவார். பணத்தின் விஷயத்திலே உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். இந்த மாதத்திலே எப்படி என்னுடைய பிள்ளையை கல்லூரியில் சேர்க்கப் போகிறேன் என்று நீங்கள் புலம்பி பயந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் ஃபீஸ் கட்டப்போகிறேன் என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது இந்த சீட் கிடைக்குமா கிடைக்காதா, இதற்கு நான் என்ன பண்ணுவேன் என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை சுற்றி கொந்தளித்து கொண்டிருக்கிறதான, ஜலம் பெருகி கொண்டிருக்கிறதான இப்படிப்பட்ட ஒவ்வொரு சூழ்நிலைகளில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். எப்படியோ ஒரு வகையில் எப்படி நடக்கும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருந்தாலும், இது எப்படி நடக்கும் என்று கேள்விகளோடு இருக்கிற சூழ்நிலைகள் நீங்கள் இருந்தாலும் கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஏதோ ஒரு மனிதரை கொண்டு, ஏதோ ஒரு சூழல்களை கொண்டு, ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ண போகிறார். நீங்கள் உங்கள் கண்களால் பார்க்க தான் போகிறீர்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார் அல்லவா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் அல்லவா? உங்களை அசைக்க பார்க்கிற எந்த சூழ்நிலையும் உங்களை ஒன்றும் செய்துவிடாது. பயப்படாமல் அமைதியாக இருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.